வணக்கம் பாலமுருகன். என்னைக்கு தன்னை சங்கி சக நண்பன் அப்படின்னு இந்த சைமன் செபஸ்டி ரஜினிகாந்த் வீட்டுல சொன்னானோ அத்தனை பயல்களும், அதாவது ஆர்எஸ்எஸ்க்கு சொம்படிக்கக்கூடிய அத்தனை ஊடகவியலாளர்கள் அப்படின்னு தன்னை சொல்லிட்டு இருக்கக்கூடிய வலதுசாரிகள், ஆர்எஸ்எஸ் காரர்கள், பிஜேபி காரர்கள் அப்படின்னு தனித்தனியா குவிக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் ஒண்ணு கூடி இப்போ சைமன் செபஸ்டிக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். நான் தான் தனித்த புலி, தனிக்காட்டு ராஜா, என்னை எதிர்ப்பதற்கு இங்கே ஆளே கிடையாது. என்றைக்கு அதிமுகவில் மாபெரும் ஆளுமையாக இருந்த இந்த ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேரக்டர் என்னைக்கு இறந்தாங்களோ அன்னைக்கு இவனுங்க ஃபுல்லா இந்த டெல்லியில இருக்கக்கூடிய நாக்பூர் வட்டாரங்கள் ஃபுல்லா தமிழ்நாட்டை மொத்தமா முழுங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய அல்லு சில்லறைகளை ஃபுல்லா ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை தெளிவா செஞ்சானுங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நேரடியாக அந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த டம்மி பீஸுகள் எல்லாத்தையுமே தன்னை மிரட்டி நீ வந்துகிட்டு நேரடியாக இங்கே எங்களுக்கு அடிமைகளாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பீரியடை ஃபுல்லா படு கேவலமா ஓட்டி முடிச்சதுக்கு பிறகு அடுத்து அதிமுக அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியை சுத்தமா சப்சாடா ஒழிச்சிட்டு நேரடியாக ஆர் எஸ் எஸ் சொம்பு பார்ட்டிகள் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கூட்டணியை நம்ம உருவாக்கி அந்த உருவாக்குதலின் பேர்ல பிஜேபி வெர்சஸ் இங்க இருக்கக்கூடிய டிஎம்கே அப்படின்னு அப்படின்னு கொண்டுட்டு வந்து அதன் அடிப்படையில திமுகக்கு எதிரான வாக்குகள் இங்க இருக்கக்கூடிய அதிமுகவின் வாக்குகளை முழுமையாக முழுங்கிப்பட்டு நாம ஃபுல்லா பிஜேபி அப்படின்னு கன்வர்ஷன் பண்ணலாம்னு ஒரு திட்டம் தீட்டி இருந்தக்கூடிய அந்த திட்டத்துல மிகப்பெரிய மண்ணை அள்ளி போட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ரஜினிகாந்த், ரெண்டாவது இந்த விஜய். நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவனுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அசைன்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேரடியாக பெரியாரை தூற்றுவது, திராவிடர் இயக்கங்களை தூற்றுவது, கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு தூற்றுவது. அதாவது சிவப்பு சட்டை மற்ற எந்த கலர் சட்டையை போட்டாலும் நேரடியாக இவன் காவி கலர் தான் சொல்லி நம்ம அடையாளப்படுத்திடுவோம். அதனால ஆரம்பத்துல பெரியாருக்குள்ளேயே வந்து அதன் பிறகு வெளியில வந்து அப்புறமேட்டுக்கு அவர்களை அணைத்துக் கொள்ளுவது அப்படிங்கிற அந்த பார்ப்பனிய புத்தியில இவனை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இங்கே இருக்கக்கூடிய சமூக நீதியாளர்கள் எல்லாருமே இவனை கட்டம் கட்டி பயங்கரமா கார்னர் பண்ணி இவன் ஒன்னா நம்பர் கைக்கூலி பையன், அதனால இவனை நம்பாதீங்க சொல்லி மிகப்பெரிய அளவிற்கு விழிப்புணர்வை கொண்டு வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு தெருவில் அம்பலமாகி நிற்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி அதற்கு இணையாக இந்தா வருவேன் அந்தா வருவேன்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருந்த ரஜினிகாந்த் கடைசியில நமக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச பேரும் மானம் கெட்டு போயிரும், நம்ம வந்து நேர அரசியலுக்கு வந்தோம்னா, அதனால இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி வாடையே எங்களுக்கு வேணாம், எனக்கு வயசாயிடுச்சு, என்ன ஆள விடுங்கடா சாமின்னு சொல்லிட்டு அவரு இருக்கக்கூடிய வயசுல கல்லா கட்டுறதுக்கு போய் ஒளிஞ்சதுக்கு பிறகு இந்த விஜயை கார்னர் பண்ணி அப்ப கொஞ்சம் கொஞ்சமா இவனுக்கு வேலை பார்க்கும்போது விஜய் தனது எடுத்து எடுப்புல செருப்பை கட்டி அவங்க நட்டு மண்டையில நச்சுன்னு அடிச்ச கதையா இங்கே தந்தை பெரியாரை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வோம், தலைவராக ஏற்றுக்கொள்வோம் சொன்னதுக்கு பிறகு அப்படி கல்லுல கல்லை தூக்கி தலையில போட்ட மாதிரி இவர்கள் ஃபுல்லா ஆட்டம் கட்டி உட்காந்துருக்காங்க. ஏன்னா தமிழ் தேசியம் என்ற போர்வையில பெரியாரை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த வேலையை நேரடியாக தனது ஜாம்பிஸ்களுக்கு அசைன்மெண்டா இவனுக்கு கொடுத்திருக்கும் போது பல லட்சம் இளைஞர்களை தனது கையில் வைத்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் உடனடியாக பெரியாரை நான் ஏற்றுக்கொள்வேன் சொன்ன முதல் வாக்கியம் அங்க இருக்கக்கூடிய அத்தனை லட்சம் மக்கள்கிட்டையும் அந்த இளைஞர்கள்ட்டையும் பெரியார் என்கிற ஆளுமை வந்து இங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் செய்யற மாதிரி கேடு கெட்ட கேவலமான வேலையை செய்யக்கூடாது, அவர் உண்மையிலேயே ஒரு மாபெரும் தலைவர் என்கிற ஒரு பிக்ஸ்டு ஒரு ஸ்டேஜுக்கு அவங்க வந்ததுக்கு வந்தது அப்படியே அதிர்ச்சியில இவன் பார்த்துட்டு இருக்கும் போது எப்படா நாம் நினைத்திருக்கக்கூடிய இந்த அரசியல் கணக்குகளுக்கு எல்லாத்தையுமே மண்ணள்ளி போட்டு இரண்டாவது இடத்திற்கு, அதாவது திமுக அதிமுக அதுக்கடுத்து விஜய் என்கிற அரசியல் ஆளுமை வந்துட்டா வழக்கம் போல கடைசியில் நாம் டம்மி பீஸாவே தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருமோன்னு சொல்லி எங்க எங்கெல்லாம் போய் கால் பிடிக்கக்கூடிய சூழ்நிலையில இவனை காப்பாற்றுவதற்கு யார் வருகிறார்கள் என்றால் இந்த யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு இந்த எலும்பு பொறுக்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா இந்த பிஜேபி கிட்ட, அவனுக்கு ஃபுல்லா ஒன்று சேர்ந்து இப்போ வந்துகிட்டு யாருக்கு சீமானுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா வந்திருக்கக்கூடிய அந்த முட்டி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மாரிதாஸ்ங்கிற ஒரு ஊடக பொறுக்கி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த பொறுக்கி வந்து இப்ப முட்டு கொடுத்துருக்கானா. இவர்கள் அனைவரும் எங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், யாருக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இப்ப நமக்கு அப்பட்டமா தெரிஞ்சிருக்கக்கூடிய உண்மை. இதுல இந்த ரவீந்திரன் துரைசாமிங்கிற ஒரு கேடு கெட்ட ஒரு ஒரு கேரக்டர் ஒண்ணு இந்த ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு கேரக்டர். ஒரு பத்து நிமிஷம் அந்த ஆளோட பேட்டியை நீங்க கேட்டு பாருங்க. அவன் வாயை திறந்தா தமிழ்நாட்டுக்கு அடுத்த முதலமைச்சரை ஒரு அடி எடுத்து வச்சா அந்த சீட்ல வந்து உட்காந்துக்கலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய வீரியமான ஒரு மிகப்பெரிய கொள்கை செயல் திட்டத்தையும் மக்கள் பலத்தையும் வச்சிருக்கக்கூடிய ஒரு கேடு கெட்ட ஒன்னா நம்பர் பொறுக்கி இந்த சைமன் செபஸ்டியா தான் மிகப்பெரிய தலைவராக நாளை உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார். மக்கள் எல்லாமே அவர் பின்னாடி பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட நாக்கு கூசாம வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த பேச்ச சிரிக்காமல் டிபேட்ஸ்ல வந்து பேசிட்டு இருக்கும் போது இவனுங்களுக்கு கொஞ்சம் கூட சுய அறிவு கிடையவே கிடையாது. இவங்க தொடர்ந்து கோயபல்ஸ் பிரச்சாரத்தை தான் பண்ணணும் அப்படின்னு கங்கணம் கட்டி வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது கல யதார்த்தம் உண்மை நிலை என்பது வேறு. இங்க இருக்கக்கூடியது முக்கியமானது திமுக என்கிற கோட்டையை அழிக்கவே முடியாது என்று வெறி பிடித்து போய் இந்த பாசிச சக்திகள் எல்லாம் ஒன்று இணைந்து இதை என்ன சொல்றது, கல் கோட்டையின் மீது கல்லெறிந்து பார்க்கலாம் சொல்லிட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் எரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தொடர்ந்து இவ்வாறு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த சைமன் செபஸ்டிக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் கூட்டங்களுக்கு தெரியுமா, புதிதாக அரசியல் கற்றுக்கொள்ள வரக்கூடிய அந்த இளைஞர்களுக்கும் அந்த மரமுண்டங்களுக்கும் இங்கே நடப்பது ஆர் எஸ் எஸ் உடைய இங்கே அடியாள் வேலை, கூச்சா தூக்கக்கூடிய வேலையைத்தான் இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதற்கு நாம் துணை போய் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை அவன் புரிஞ்சுக்குவாங்க. அதனால தொடர்ச்சியாக இன்னும் எவன் எல்லாம் அல்லு சொல்ற இருக்கானோ எல்லாம் ஒன்று கூடி இந்த சைமன் செபஸ்டிக்கு ஆதரவு தெரிவிச்சு நாங்கள் எல்லாம் வலதுசாரிகள், பாசிச கும்பல்கள், சமூக நீதிக்கு எதிரானவர்கள் சொல்லி களத்துக்கு வந்தாதான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரடி அரசியல் என்ன, இவனுங்க கேட்பானுங்களே திராவிடம்னா என்ன, திராவிடம் என்னன்னு, திராவிடம்னா என்னன்னு அப்பதான் நாம கற்றுக் கொடுக்க முடியும்.
ஆரம்பிக்கலாங்களா?